அல் சூரா அத்தியாயம் பதினெட்டு நூற்று பத்து அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் அல்லாஹுவுக்கே புகழனைத்தும் அவனே தனது அடியார் மீது எவ்வித கோணலும் இல்லாத நேரான இவ்வேதத்தை தனது கடுமையான வேதனை பற்றி எச்சரிப்பதற்காகவும் நல்லறங்கள் செய்யும் நம்பிக்கை கொண்டோருக்கு அழகிய கூலி உண்டு அதில் என்றென்றும் தங்குவார்கள் என நற்செய்தி கூறுவதற்காகவும் அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்திக் கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் அருளினான் அவர்களுக்கும் அவர்களின் முன்னோருக்கும் இது பற்றி எந்த அறிவும் இல்லை அவர்களின் வாய்களில் வெளியாகும் சொற்களில் இது பயங்கரமானதாகும் அவர்கள் பொய்யையே கூறுகின்றனர் இச்செய்தியை அவர்கள் நம்பாவிட்டால் அவர்களுக்காக கவலைப்பட்டு உண்மையே அளித்துக் கொள்வீர் போலும் அவர்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காக பூமியில் உள்ளதை அதற்கு பூமிக்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம் அதன் மீது உள்ளவற்றை வெட்ட வெளியாகவும் நாம் ஆக்குபவர்கள் அந்த குகைக்கும் அந்த ஏட்டுக்கும் உரியோர் நமது சான்றுகளில் ஆச்சரியமானவர்கள் என்று நீர் நினைக்கிறீரா சில இளைஞர்கள் குகையில் ஒதுங்கிய போது எங்கள் இறைவா உன் அருளை எங்களுக்கு வழங்குவாயாக எங்கள் பணியை எங்களுக்கு சீராக்குவாயாக என்றனர் எனவே அக்குகையில் பல வருடங்கள் அவர்களின் காதுகளில் திரையை ஏற்படுத்தினோம் அவர்கள் தங்கிய காலத்தை இரு சாரில் நன்கறிந்தவர் யார் என்பதை அறிவிப்பதற்காக பின்னர் அவர்களை எழுப்பினோம் அவர்களது உண்மை வரலாற்றை நாம் உமக்கு கூறுகிறோம் அவர்கள் இளைஞர்கள் அவர்கள் தமது இறைவனை நம்பினார்கள் அவர்களுக்கு நேர் வழியை அதிகமாக்கினோம் அவர்கள் எழுந்து நமது இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாவான் அவனை அன்றி வேறு கடவுள்களை பிரார்த்திக்க மாட்டோம் அவ்வாறு செய்தால் வரம்பு மீறிய வார்த்தையை கூறியவர்களாவோம் என்று அவர்கள் கூறிய போது அவர்களது உள்ளங்களை உறுதிப்படுத்தினோம் இதோ எங்கள் சமுதாயத்தினர் அல்லாஹுவை அன்றி வேறு தெய்வங்களை ஏற்படுத்தி கொண்டனர் அவற்றை பற்றி அவர்கள் தெளிவான சான்றை கொண்டு வர வேண்டாமா அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட மிக பெரும் அநீதி அளித்தவன் யார் அவர்களையும் அன்றி அவர்கள் வணங்குபவற்றையும் விட்டு விலகி அந்த குகையில் ஒதுங்குங்கள் உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு தாராளமாக அளிப்பான் உங்கள் பணியை எளிதாக்குவான் எனவும் கூறினர் சூரியன் உதிக்கும் போது அது அவர்களின் குகையை விட்டும் வளப்புறமாக சாய்வதையும் அது மறையும் போது இடப்புறமாக அவர்களை கடப்பதையும் காண்பீர் அவர்கள் அதிலுள்ள விசாலமான பகுதியில் உள்ளனர் இது அல்லாஹுவின் சான்றுகளில் ஒன்று அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவரே நேர்வழி பெற்றவர் அவன் யாரை வழிகட்டில் விட்டு விடுகிறானோ அவருக்கு நேர்வழி காட்டும் பொறுப்பாளரை காண மாட்டீர் அவர்கள் விழித்துக் கொண்டிருப்பதாக நீர் நினைப்பீர் ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டுள்ளனர் அவர்களை வலப்புறமும் இடப்புறமுமாக புரட்டுகிறோம் அவர்களின் நாய் தனது முன்கால்களை விரித்து வாசலில் உள்ளது அவர்களை நீர் எட்டி பார்த்திருந்தால் அவர்களை விட்டு வெருண்டு ஓடியிருப்பீர் அவர்களால் அதிகம் அச்சமடைந்திருப்பீர் அவர்கள் தங்களிடையே விசாரித்துக் கொள்வதற்காக இவ்வாறு அவர்களை உயிர்ப்பித்தோம் எவ்வளவு நேரம் தங்கியிருப்பீர்கள் என்று அவர்களில் ஒருவர் கேட்டார் ஒரு அல்லது ஒரு நாளில் சிறு தங்கினோம் என்று மற்றவர்கள் கூறினர் நீங்கள் தங்கியதை உங்கள் இறைவன் நன்கு அறிந்தவன் உங்களில் ஒருவரை இந்த வெள்ளி காசுடன் நகரத்துக்கு அனுப்புங்கள் தூய்மையான உணவு வைத்திருப்பவர் யார் என்பதை கவனித்து அதிலிருந்து அவர் உணவை உங்களுக்காக வாங்கி வரட்டும் அவர் எச்சரிக்கையாக இருக்கட்டும் உங்களை பற்றி அவர் யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்றும் கூறினர் அவர்கள் உங்களை கண்டு கொண்டால் உங்களை கல்லால் எரிந்து கொள்வார்கள் அல்லது அவர்களின் மார்க்கெட்டில் உங்களை மீண்டும் சேர்த்து விடுவார்கள் அப்போது ஒரு காலும் வெற்றி பெற மாட்டீர்கள் அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானது என்பதையும் யுக முடிவு நேரம் சந்தேகம் இல்லாதது என்பதையும் அறிந்து கொள்வதற்காக குகை வாசிகளைப் பற்றி அவர்களுக்கு இவ்வாறு வெளிப்படுத்தினோம் அப்போது அவர்கள் தமக்கிடையே முரண்பட்டனர் அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை எழுப்புங்கள் அவர்களை பற்றி அவர்களது இறைவனே அறிவான் என்றனர் தமது காரியத்தில் யாருடைய கை ஓங்கியதோ அவர்கள் இவர்கள் மீது ஒரு வழிபாட்டு தளத்தை ஏற்படுத்துவோம் என்றனர் அவர்கள் மூவர் நான்காவது அவர்களின் நாய் என்று சிலர் கூறுகின்றனர் ஐவர் ஆறாவது அவர்களின் நாய் என்று மறைவானதை பற்றி யூகத்தின் அடிப்படையில் வேறு சிலர் கூறுகின்றனர் எழுவர் எட்டாவது அவர்களின் நாய் என்று சிலர் கூறுகின்றனர் அவர்களின் எண்ணிக்கையை பற்றி என் இறைவனே நன்கு அறிந்தவன் சிலரை தவிர அவர்களை யாரும் அறிய மாட்டார்கள் என்று முகம்மதி கூறுவீராக அவர்கள் குறித்து தெரிந்ததை தவிர வேறு எதிலும் தர்க்கம் செய்யாதீர் அவர்களை குறித்து இவர்களில் ஒருவரிடமும் விளக்கம் கேட்காதீர் அல்லா நாடினால் என்பதை சேர்த்தே தவிர நாளை நான் இதை செய்பவன் என்று எதை பற்றியும் கூறாதீர் நீர் மறந்து விடும் போது இறைவனை நினைப்பீராக எனது இறைவன் இதைவிட சமீபத்தில் வழிகாட்டிவிடக் கூடும் என்று கூறுவீராக அவர்கள் தமது குகையில் முன்னூறு ஆண்டுகள் தங்கினார்கள் என்றும் ஒன்பது ஆண்டுகளை அதிகமாக்கி கொண்டனர் என்றும் கூறுகின்றனர் அவர்கள் தங்கிய காலத்தை பற்றி அல்லாகவே நன்கு அறிந்தவன் வானங்களிலும் பூமியிலும் மறைவானது அவனுக்கே உரியது அவன் நன்றாக பார்ப்பவன் நன்றாக செவியுறுபவன் அவனன்றி அவர்களுக்கு எந்த பொறுப்பாளரும் இல்லை அவன் தனது அதிகாரத்தில் யாரையும் கூட்டாக்கி கொள்ள மாட்டான் என்று கூறுவீராக முஹம்மதே உமதி இறைவனின் வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை கூறுவீராக அவனது வார்த்தைகளை மாற்றுபவன் இல்லை அவனை அன்றி எந்த புகலிடத்தையும் நீர் காண மாட்டீர் தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நாடி அவர்களை விட்டும் உமது கண்களை திருப்பி விடாதீர் நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதீர் அவன் தனது மனோ இச்சையை பின்பற்றுகிறான் அவனது காரியம் வரம்பு மீறுவதாக உள்ளது இவ்வுண்மை உங்கள் இறைவனிடமிருந்து உள்ளது என்று முகம்மதே கூறுவீராக விரும்பியவர் நம்பட்டும் விரும்பியவர் மறுக்கட்டும் அநீதி இளைத்தோருக்கு நரகத்தை நாம் தயாரித்துள்ளோம் அதன் சுவர்கள் அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்ளும் அவர்கள் போன்ற கொதிநீர் வழங்கப்படும் அது கெட்ட பானம் கெட்ட தங்குமிடம் யார் நம்பிக்கை கொண்டு நல்லரங்கள் செய்கிறார்களோ அவ்வாறு அழகிய செயல் செய்பவரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் அவர்களுக்கு நிலையான சொர்க்க சோலைகள் உள்ளன அவற்றின் கீழ்பகுதியில் ஆறுகள் ஓடும் தங்க காப்புகள் அவர்களுக்கு அணிவிக்கப்படும் சுந்துஸ் எனும் எனும் பட்டாடைகளை அவர்கள் அணிவார்கள் அதில் உள்ள இருக்கைகளில் அவர்கள் சாய்ந்திருப்பார்கள் இதுவே சிறந்த கோழி அழகிய தங்குமிடம் இரண்டு மனிதர்களை அவர்களுக்கு உதாரணமாக கூறுவீராக அவர்களில் ஒருவருக்கு இரண்டு திராட்சை தோட்டங்களை ஏற்படுத்தினோம் அவ்விரண்டுக்கும் பேரீச்சை மரங்களால் வேலி அமைத்து அவ்விரண்டுக்கும் இடையே பயிர்களையும் ஏற்படுத்தினோம் அவ்விரு தோட்டங்களும் தனது பலன்களை சிறிதும் குறையின்றி அளித்து வந்தது அவ்விரண்டுக்கும் இடையே ஆற்றை ஓடச் செய்தோம் மற்ற கனிகளும் இருந்தன அவன் தனது தோழரிடம் உரையாடும் போது நான் உன்னை விட அதிக செல்வம் படைத்தவன் ஆள் பழமிக்கவன் என்று கூறினான் தனக்கு தானே தீங்குழைத்தவனாக தனது தோட்டத்துக்குள் நுழைந்தான் இது அழிந்துவிடும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை என்றான் யுக முடிவு நேரம் வரும் எனவும் நான் நினைக்கவில்லை நான் எனது இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டால் இறைவிடச் சிறந்த தங்குமிடத்தையே பெறுவேன் என்றான் அவனுடன் உரையாடிய அவனது தோழர் மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் உன்னை படித்து பின்னர் மனிதனாக உன்னை சீரமைத்தவனை நீ மறுக்கிறாயா என்று கேட்டார் எனினும் அவனே அல்லா எனது அதிபதி என் இறைவனுக்கு எவரையும் இணை கற்பிக்க மாட்டேன் உனது தோட்டத்துக்குள் நுழைந்த போது அல்லாஹ் நாடியதே நடக்கும் அல்லாஹ்வால் தவிர எந்த ஆற்றலும் இல்லை என்று நீ கூறியிருக்க கூடாதா உன்னை விட செல்வத்திலும் சந்ததியிலும் நான் குறைந்தவன் என்று நீ கருதினாய் உனது தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை என் இறைவன் எனக்கு வழங்கி உன் தோட்டத்தின் மீது கணக்கு தீர்ப்பதை வானிலிருந்து அனுப்பி அதை வழுக்கும் களிமண்ணாக ஆக்கிடக்கூடும் அல்லது அதன் தண்ணீர் வற்றிவிடும் அதை தேடி பிடிக்க உன்னால் இயலாது என்றும் கூறினார் அவனது கனிகள் சுற்றி வளைக்கப்பட்டன அது தலைக்குப்பெரு விழுந்து கிடக்கும் நிலையில் அதற்காக செலவிட்டது பற்றி கைகளை பிசைந்தான் நான் என் இறைவனுக்கு ஒருவரையும் இணை கற்பிக்காமல் இருந்திருக்க கூடாதா என்று கூறினான் அன்றி அவனுக்கு உதவும் கூட்டம் இல்லை உதவி பெறுபவனாகவும் அவன் இல்லை அங்கே உதவுதல் உண்மையான அல்லாகுவுக்கே உள்ளது அவனை சிறந்த கூலி கொடுப்பவன் சிறந்த முடிவு எடுப்பவன் தண்ணீரை வானத்திலிருந்து நாம் இறக்கினோம் அது பூமியின் தாவரங்களுடன் இரண்டற கலந்தது பின்னர் காய்ந்து அவை சருகுகளாக மாறின அவற்றை காற்று அடித்து சென்றது இதை இவ்வுலக வாழ்வுக்கு உதாரணமாக கூறுவீராக பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியாகும் நிலையான நல்லரங்களே ஓமதி இறைவனிடம் கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததுமாகும் நாம் மலைகளை இடம்பெய செய்யும் நாளில் பூமியை வெட்ட வெளியாக காண்பீர் அவர்களை ஒன்று திரட்டுவோம் அவர்களில் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டோம் உமது இறைவனிடம் அவர்கள் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள் ஆரம்பத்தில் உங்களை நாம் படைத்தது போலவே நம்மிடம் வந்துவிட்டீர்கள் எச்சரிக்கப்பட்ட இடத்தை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டோம் என்று நினைத்தீர்கள் என கூறப்படும் அந்த புத்தகம் வைக்கப்படும் அதில் உள்ளவற்றின் காரணமாக குற்றவாளிகள் அச்சமடைந்திருக்க காண்பீர் இந்த ஏட்டுக்கு என்ன வந்தது ஒன்று விடாமல் பதிவு செய்துள்ளதே என கூறுவார்கள் தாங்கள் செய்தவற்றை கண் முன்னே காண்பார்கள் ஊமதி இறைவன் எவருக்கும் அநீதி இழைக்க மாட்டான் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது இபிலீசை தவிர அனைவரும் பணிந்தனர் அவன் இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான் தனது இறைவனின் கட்டளையை மீறினான் என்னையன்றி அவனையும் அவனது சந்ததிகளையும் பொறுப்பாளர்களாக்கிக் கொள்கிறீர்களா அவர்கள் உங்களுக்கு எதிரிகள் அநீதி இழைத்தோர் ஏகத்துவத்துக்கு வைப்பை பகரமாக்கியது மிகவும் கெட்டது வானங்களையும் பூமியையும் படைத்ததற்கும் அவர்களை படைத்ததற்கும் அவர்களை நான் சாட்சியாக வைத்துக் கொள்ளவில்லை வழி கெடுப்பவர்களை நண்பர்களாக நான் ஆக்கிக் கொள்வதில்லை எனக்கு இணையாக கருதப்பட்டோரை நீங்கள் அலையுங்கள் என்று அவன் கூறும் நாளில் அவர்களை அழைப்பார்கள் ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதிலேதும் கூற மாட்டார்கள் அவர்களுக்கிடையே அழிவிடத்தை ஏற்படுத்துவோம் குற்றவாளிகள் நரகத்தை பார்க்கும் போது அதிலே தாங்கள் விழுபவர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள் அதை விட்டு தப்பும் இடத்தையும் அவர்கள் காண மாட்டார்கள் மனிதர்களுக்காக இக்குருவானில் ஒவ்வொரு முன்மாதிரியையும் தெளிவுபடுத்தியுள்ளோம் மனிதன் அதிகம் தர்க்கம் செய்பவனாக உள்ளான் முன்னோருக்கு ஏற்பட்ட கதி தங்களுக்கு வரவில்லை என்பதும் அல்லது நேரடியாக வேதனை வரவில்லை என்பதுமே நேர்வழி வந்தபோது நம்பி தமது இறைவனிடம் மன்னிப்பு தேட மனிதர்களுக்கு தடையாக இருக்கிறது நற்செய்தி கூறுவோராகவும் எச்சரிக்கை செய்வோராகவுமே தூதர்களை அனுப்பினோம் பொய்யால் உண்மையை அளிப்பதற்காக பொய்யை கொண்டு ஏக இறைவனை மறுப்போர் தர்க்கம் செய்கின்றனர் எனது வசனங்களையும் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டதையும் கேளியாக கருதுகின்றனர் அல்லாஹுவின் வசனங்கள் மூலம் அறிவுரை கூறப்பட்டு அதை புறக்கணித்து தான் செய்த வினையை மறந்தவனை விட அநீதி இழைத்தவன் யார் அவர்களின் உள்ளங்கள் புரிந்து கொள்ளாதவாறு அவற்றின் மீது மூடிகளையும் காதுகளில் செவிட்டுத் தன்மையையும் நாம் ஏற்படுத்தினோம் நேர்வழிக்கு அவர்களை நீர் அழைத்தால் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி பெற மாட்டார்கள் ஓமது இறைவன் மன்னிப்பவன் இரக்கம் உள்ளவன் அவர்கள் செய்ததற்காக அவர்களை பிடிப்பதாக இருந்தால் அவர்களது வேதனையை விரைந்து வழங்கியிருப்பான் மாறாக அவர்களுக்கென ஒரு நேரம் உள்ளது அதை விட்டும் தப்புமிடத்தை அவர்கள் பெற மாட்டார்கள் பல ஊர்களைச் சேர்ந்தவர்கள் அநீதி இழைத்த போது அவர்களை அழித்தோம் அவர்களை அழிப்பதற்கு ஒரு கால கெடுவையும் ஏற்படுத்தினோம் இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன் அல்லது என் பயணத்தை நீண்ட காலம் தொடருவேன் என்று மூசா தமது ஊழியரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக இரண்டு கடல்கள் சங்கமமாகும் இடத்தை அவ்விருவரும் அடைந்த போது தமது மீனை மறந்தனர் அது கடலை பிளந்து தனது பாதையை அமைத்துக் கொண்டது அவ்விருவரும் கடந்து சென்றபோது காலை உணவை கொண்டு வாரும் இந்த பயணத்தில் பெரும் சிரமத்தை அடைந்துவிட்டோம் என்று தமது ஊழியரிடம் மூசா கூறினார் நாம் அப்பாறையில் இளைப்பாறிய போது கவனித்தீரா நான் மீனை மறந்து விட்டேன் அதை உம்மிடம் கூறிவதை விட்டும் ஷெய்தான் என்னை மறக்கச் செய்து விட்டான் அது கடலில் தனது பாதையை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று ஊழியர் கூறினார் அதுவே நாம் தேடிய இடம் என்று மூசா கூறினார் இருவரும் பேசிக்கொண்டே வந்த வழியே திரும்பினார்கள் அங்கே நமது அடியார்களில் ஒருவரை கண்டனர் அவருக்கு நம் அருளை வழங்கினோம் நாமே கல்வியையும் கற்றுக் கொடுத்தோம் உமக்கு கற்றுத்தரப்பட்டவற்றில் நல்லதை நீர் எனக்கு கற்று தருவதற்காக நான் உம்மை பின்தொடரலாமா என்று அவரிடம் மூசா கேட்டார் என்னிடம் பொறுமையாக இருக்க உமக்கு இயலாது உமக்கு தெரியாத விடயத்தில் உம்மால் எவ்வாறு பொறுமையாக இருக்க இயலும் என்று அந்த அடியார் கூறினார் அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர் உமது எந்த கட்டளைக்கும் மாறு செய்ய மாட்டேன் என்று மூசா கூறினார் நீர் என்னை பின்பற்றினால் நானாக உமக்கு எதை பற்றியும் விளக்கத்தை கூறும் முன் என்னிடம் கேட்கக்கூடாது கூடாது என்று அந்த அடியார் கூறினார் இருவரும் நடந்தனர் இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார் இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா மிகப்பெரிய செய்து விட்டீரே என்று மூசா கூறினார் என்னுடன் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என நான் உமக்கு கூறவில்லையா என்று விடயத்தில் நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர் என் விடயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூசா கூறினார் இருவரும் தொடர்ந்து நடந்தனர் ஓர் இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார் எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்று விட்டீரே தகாத காரியத்தை விட்டீரே என்று மூசா கூறினார் நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என உம்மிடம் நான் கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார் இதன் பிறகு எதை பற்றியனும் நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம் என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை பெற்றுவிட்டீர் என்று நடந்தனர் முடிவில் உணவு கேட்டனர் அவ்விருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்து விட்டனர் அங்கே விழுவதற்கு தயாரான நிலையில் ஒரு சுவரை இருவரும் கண்டனர் உடனே அந்த அடியார் அதை தூக்கி நிறுத்தினார் நீர் நினைத்திருந்தால் இதற்கு கூலியை பெற்றிருக்கலாமே என்று மூசா கூறினார் இதுவே எனக்கும் உமக்கும் இடையே பிரிவாகும் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கத்தை உமக்கு கூறுகிறேன் அந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்குரியது அவர்களுக்கு பின்னே ஓர் அரசன் இருக்கிறான் அவன் பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அவகரித்து எடுத்துக் கொள்வான் எனவே அதை பழுதாக்க நினைத்தேன் அந்த இளைஞனின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டிருந்தனர் அவன் அவ்விருவரையும் இறை மறுப்பிலும் வழிகட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினோம் அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடுபவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம் அந்த சுவர் அந்நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது அதன் கீழே அவ்விருவருக்கும் உரிய புதையில் இருந்தது அவ்விருவரின் தந்தை நல்லவராக இருந்தார் எனவே அவ்விருவரும் பருவமடைந்து அவர்களுக்குரிய புதைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உமது இறைவன் நாடினான் இது உனது இறைவனின் அருள் இதை நான் என் இஷ்டப்படி செய்யவில்லை உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கம் இதுவே என்றார் துல்கர் நைன் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர் அவரை பற்றிய செய்தியை நான் உங்களுக்கு கூறுவேன் என்று கூறுவீராக அவருக்கு பூமியில் ஆட்சி செய்ய நாம் வாய்ப்பளித்தோம் ஒவ்வொரு பொருளிலிருந்தும் அவருக்கு வழியை ஏற்படுத்தினோம் அவர் ஒரு வழியில் சென்றார் சூரியன் மறையும் இடத்தை அவர் அடைந்த போது சேறு நிறைந்த தண்ணீரில் அது மறைவதை கண்டார் அங்கே ஒரு சமுதாயத்தை கண்டார் துல்கர் நைனே அவர்களை நீர் தண்டிக்கலாம் அல்லது அவர்களிடமிருந்து அழகிய முறையில் வரியை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறினோம் அநீதி இழைத்துவனை பின்னர் தண்டிப்போம் பின்னர் அவன் தனது இறைவனிடம் கொண்டு செல்லப்படுவான் அவன் கடுமையாக தண்டிப்பான் என்று அவர் கூறினார் நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்வோருக்கு அழகிய கூலி உண்டு நமது கட்டளைகளில் எளிதானதை அவருக்கு கூறுவோம் பின்னர் ஒரு வழியில் சென்றார் முடிவில் சூரியன் உதிக்கும் திசையை அடைந்த போது ஒரு சமுதாயத்தின் மீது அது உதிக்க கண்டார் அவர்களுக்கு அதிலிருந்து எந்த தடுப்பையும் நாம் ஏற்படுத்தவில்லை இவ்வாறே அவரிடம் உள்ளதை முழுமையாக அறிவோம் பின்னர் ஒரு வழியில் தொடர்ந்து சென்றார் முடிவில் இரண்டு மலைகளுக்கிடையே உள்ள பகுதியை அவர் அடைந்த போது அதற்கப்பால் எந்த புரிந்து கொள்ளாத ஒரு சமுதாயத்தை கண்டார் துல்கர் நைனே என்போர் குழப்பம் விளைவிக்கின்றனர் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை நீர் ஏற்படுத்திட உமக்கு நாங்கள் வரி தரட்டுமா என்று அவர்கள் சைகை மூலம் கேட்டனர் என் இறைவன் எனக்கு அளித்திருப்பதே சிறந்தது வலிமையால் எனக்கு உதவுங்கள் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே தடுப்பை அமைக்கிறேன் என்றார் தனது பணியாளர்களிடம் என்னிடம் இரும்பு பாலங்களை கொண்டு வாருங்கள் என்றார் இரு மலைகளின் இடைவெளி மறைந்து மட்டமான போது ஊதுங்கள் என்று கூறி அதை தீயாக ஆக்கினார் என்னிடம் செம்பை கொண்டு வாருங்கள் அதன் மீது உருக்கி ஊற்றுவேன் என்றார் அதில் மேலேறுவதற்கும் அதில் துவாரம் போடவும் அவர்களுக்கு இயலாது இது எனது இறைவனின் அருள் என் இறைவனின் வாக்கு நிறைவேறும் போது இதை அவன் தூளாக்கி விடுவான் என் இறைவனின் வாக்குறுதி உண்மையானது என்றார் அவர்களை ஒருவரோடு ஒருவராக மோதவிடுவோம் சூறு ஊதப்படும் அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுவோம் நம்மை மறுப்போருக்கு முன்னே அந்நாளில் நரகத்தை நன்கு எடுத்து காட்டுவோம் என்னை நினைப்பதை விட்டும் அவர்களின் கண்கள் திரைக்குள் இருந்தன உண்மையை கேட்க இயலாமல் இருந்தனர் என்னை மறுப்போர் என்னை அன்றி எனது அடியார்களை உற்ற நண்பர்களாக்கிக் கொள்ள நினைக்கிறார்களா நம்மை மறுப்போருக்கு நரகத்தை தங்குமிடமாக நாம் தயாரித்துள்ளோம் செயல்களில் நட்டமடைந்தோரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்பீராக இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் முயற்சி வீணாகிவிட்டது அவர்களோ தாங்கள் அழகிய செயல் புரிவதாக நினைக்கின்றனர் அவர்களே தமது இறைவனின் சான்றுகளையும் அவனது சந்திப்பையும் மறுத்தவர்கள் அவர்களின் நல்லறங்கள் அழிந்துவிட்டன எனவே கியாமத் நாளில் அவர்களின் செயல்களுக்கு எந்த எடையையும் ஏற்படுத்த மாட்டோம் அவர்கள் என்னை மறுத்ததற்கும் எனது வசனங்களையும் தூதர்களையும் கேளியாக ஆக்கியதற்கும் இந்த நரகமே உரிய தண்டனை நம்பிக்கை கொண்டு நல்லரங்கல் செய்தோருக்கு எனும் சொர்க்கச் சோலைகள் தங்குமிடங்களாக உள்ளன அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் அங்கிருந்து இடம் பெயர்வதை விரும்ப மாட்டார்கள் எனது இறைவனின் கட்டளைகளுக்காக கடல் மையாக ஆனாலும் எனது இறைவனின் கட்டளைகள் எழுதி முடிவதற்கு முன் கடல் முடிந்துவிடும் உதவிக்கு அது போன்றதை நாம் கொண்டு வந்தாலும் சரியே என்று கூறுவீராக நான் உங்களை போன்ற மனிதன்தான் எனினும் உங்கள் கடவுள் ஒரே ஒரு கடவுளே என எனக்கு அறிவிக்கப்படுகிறது தமது இறைவனின் சந்திப்பை எதிர்பார்ப்பவர் நல்லறத்தை செய்யட்டும் தமது இறைவணக்கத்தில் எவரையும் இணை கற்பிக்காது இருக்கட்டும் என்று முஹம்மது கூறுவீராக